கனகராஜ், பொதுச் செயலாளர், அரசு விரைவு போக்குவரத்து ஊழியர் சங்கம் சிஐடி.
சொல்லி இருபத்தி ரெண்டு வருஷமா ரெண்டு பேரும் தேர்தல் வாக்குறுதியே காலத்தை ஓட்டிட்டாங்க.
இன்னைக்கு அரசு விரைவு போக்குவரத்து நிர்வாகத்தினுடைய இந்த நிர்வாக சீர்கேடுகளை கண்டித்து தொடர்ந்து மூன்று நாட்கள் காத்திருப்பு போராட்டத்தை நடத்துவதற்கு எங்களுடைய சங்கத்தின் சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குது.
தேர்தல் வாக்குறுதி பணம் பூரா இப்ப எல்ஐசில டெபாசிட் பண்ணி எண்பதாயிரம் கோடி அரசு ஊழியர்கள் ஆசிரியருடைய பணம் அங்கே இருக்கு. நம்ம கதை என்ன?
தமிழ்நாட்டில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக ஒரு ஆயிரத்தி நூறு பேருந்துகள் இயக்கப்படுது.
இது அரசு ஊழியர் ஆசிரியர் கதை. நம்முடைய கதை என்ன?
இந்த ஆயிரத்தி நூறு பேருந்துகளும் ஆம்னி பஸ்ஸுக்கு இணையான வசதிகளோடு பல்வேறு புதிய பேருந்துகளை பல்வேறு புதிய பேருந்துகளை அரசாங்கமும் வந்து தொடர்ந்து வந்து இந்த போக்குவரத்து கழகத்துக்கு வழங்கிட்டு இருக்காங்க.
நம்ம அரசு ஊழியர் ஆசிரியர் அல்ல. நமக்கு பி எஃப் வருங்கால வைப்பு நிதி.
இந்த சூழ்நிலையில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துல பராமரிப்பு பிரிவு மிக மோசமான முறையில் சீரழிக்கப்பட்டிருக்கிறது.
அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி கிடையாது.
கடந்த இரண்டாண்டு காலத்தில் இந்த போக்குவரத்து கழகத்துல படிப்படியாக கடந்த வந்து சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது.
நமக்கு மட்டும்தான் வருங்கால வைப்பு நிதி உண்டு. வருங்கால வைப்பு நிதிக்காக நிர்வாகம் ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் போடும்.
குற்றச்சாட்டை நாங்க முன்வைக்க விரும்புகிறோம். உதி உதிரி பாகங்கள், உதிரி பொருட்கள் எதுவுமே வாங்கல.
இந்த பன்னெண்டு பர்சன்டேஜ நீ வச்சுக்கிட்டு அரசு ஊழியர்கள் மின்சார வாரிய ஊழியர்களை போல எங்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க வேண்டும் என்று ஒப்பந்தம் போடும்.
டயர் உள்பட சாதாரணமாக ஹெட்லைட் பல்பு கூட தரமான ஹெட்லைட் பல்பு வாங்கி தர்றதில்லை. டயருடைய பராமரிப்பு மிக மோசமான முறையில ஏற்பட்டிருக்குது. இருபத்தி ஆறு வருடங்களாக அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் புதிய தொழில்நுட்ப பணியாளர்கள் நியமிக்கப்படவே இல்லை.
ஒண்ணு ஒன்பது தொண்ணூத்தி எட்டுல அந்த ஒப்பந்தத்துல என்ன சொன்னாங்க? இந்த ஒப்பந்தம் ஒண்ணு ஒன்பது தொண்ணூத்தி எட்டுக்கு முன்னாடி வேலைக்கு சேர்ந்தவர்களுக்கு ஒண்ணு நீ பிஎஃப்லயே இருந்துக்கிறியா, இல்லாட்டி இந்த பென்ஷன் வேணும்
தொள்ளாயிரம் பேர் இருக்க வேண்டிய இடத்தில் வெறும் இருநூத்தி எண்பது தொண்ணூறு பேர் தான் வந்து பணியில வந்து வைத்திருக்கிறார்கள். இந்த பராமரிப்பு பிரிவு மிக மோசமான முறையில் சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது என்பது எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது.
விருப்பமே கேட்டாங்க.
அதே மாதிரி வந்து பராமரிப்பு பிரிவு ஒழுங்காக செயல்படணும்னு சொன்னா, பராமரிப்பு பேருந்து பராமரிப்பை மேம்படுத்தணும்னு சொன்னா புதுப்பித்தல் பிரிவுகள், ஒர்க் ஷாப்புகள் வந்து நல்லா செயல்படணும்.
இல்ல எங்களுக்கு இந்த பென்ஷன் தான் வேணும், பிஎஃப் வேண்டாம் அப்படின்னு சொன்னா நீ இந்த பென்ஷனுக்கு வா, இல்ல எனக்கு பிஎஃப்ஏ போடணும்னா அதுல இருந்துக்கோ.
இந்த இரண்டாண்டு காலத்தில் ஒர்க் ஷாப் இரண்டு ஒர்க் ஷாப்பையும் மூடிட்டாங்க.
மெஜாரிட்டி தொழிலாளி இது கேட்டதுனால இந்த பென்ஷன் ஸ்கீம் வந்துச்சு.
அப்போ ஒர்க் ஷாப்பே இல்லாத ஒரு கழகமாக இன்னைக்கு விரைவு போக்குவரத்து கழகம் மாறி இருக்குது.
ஒண்ணு ஒன்பது தொண்ணூத்தி எட்டுக்கு முன்னாடி வேலைக்கு சேர்ந்தவர்களுக்கு விருப்புரிமை, ஒண்ணு ஒன்பது தொண்ணூத்தி எட்டுக்கு பின்னாடி வேலைக்கு சேர்ந்தவர்களுக்கு கட்டாயம்.
இதனுடைய விளைவு ரோட்ல பேருந்துகள் பயண முறிவாகி நிற்குது, விபத்துகள் ஏற்படுது. இந்த விஷயங்கள்ல மோசமான முறையில் இந்த நிர்வாகம் செயல்படுகிறது என்ற குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்கிறோம்.
எது கட்டாயம்?
அதே மாதிரி இந்த போக்குவரத்து கழகத்தில் இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட இந்த பிரச்சனைகளை பற்றி எல்லாம் தொடர்ந்து போராடுகிற போது இந்த போக்குவரத்து கழகத்துடைய நிர்வாகம் சாதாரண சின்ன சின்ன குற்றச்சாட்டுகளை சொல்லி தொழிலாளர்களை மிக தூர இடத்துக்கு இடமாற்றம் வந்து பண்றாங்க.
இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் கட்டாயம். இதான் ஒப்பந்தம். ஒப்பந்தங்கள் தெளிவா இருக்குது. ஆனா இந்த என்ன செஞ்சிச்சு? இது எதையுமே மதிக்கிறது இல்லை.
இப்படி இடமாற்றம் பண்ணதுல ஏராளமான முறைகேடுகள் நடக்குது.
ஒப்பந்தம் சட்டம். ஆனால் ஒப்பந்தத்துக்கு மாறாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு புதிய ஓய்வூதிய திட்டம் என்று உத்தரவை போட்ட அந்த அம்மா போக்குவரத்து தொழிலாளிக்கு இல்லாம ஒரு உத்தரவு போட்டு
கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு காலத்தில் ஆயிரக்கணக்கான இடமாற்றங்கள் போடப்பட்டிருக்கிறது. அதற்கு லஞ்ச லாவண்யம் செலவு இங்கே செயல்படுகிறது, ஏஜென்ட்டுகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் தொழிலாளர்கள் பேசிக் கொள்கிறார்கள். அந்த அளவுக்கு மிக மோசமான முறையில் நிர்வாகம் சீரழிக்கப்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தை நாங்கள் சொல்ல விரும்புகிறோம்.
நமக்கு என்ன ஒப்பந்தம்? நம்ம எதுல இருந்து இதுக்கு வந்திருக்கோம்?
சமீபத்தில் திட்டக்குடியில் ஏற்பட்ட அந்த விபத்திற்கு காரணம் இந்த பராமரிப்பு குறைபாடுதான் என்ற குற்றச்சாட்டையும் நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம்.
பிஎஃப்ல இருந்து வந்திருக்கோம். ஆனால் ஒப்பந்தத்துக்கு மாறாக
அந்த விபத்திற்கு பிறகு ஒரு பத்து பதினைந்து பேருந்துகள் டயர் வெடித்து இப்போதும் விபத்துக்கு இப்போதும் வந்து பயண முறிவு ஏற்பட்டிருக்கு.
இது போடப்பட்டது. ஹைகோர்ட்ல வழக்கு போட்டோம்.
ஒரு நாலைந்து நாட்களுக்கு முன்பு, ஒரு வாரத்துக்கு முன்னால பழனி சென்றிருக்கக்கூடிய திண்டுக்கல் வண்டி பழனி சென்னையிலிருந்து பழனி போகக்கூடிய வண்டி வீல் கழண்டு போயிடுச்சு.
வழக்கு இப்போ வரைக்கும் நிலுவையில் இருக்கு. வரக்கூடிய இருபத்தி ஒண்ணாம் தேதி வழக்கு வரப்போகிறது. அநேகமாக வழக்கு இன்னும் சில நாட்கள்ல முடிஞ்சுவிடும்.
ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால வீல் கழண்டு போயிடுச்சு. இப்படி பராமரிப்பு சொந்தமா எந்த அக்கறையும் இல்லாத இந்த நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம்.
வழக்குல என்ன தீர்ப்பு வருதுன்னு பார்க்கலாம்.
உதாரணத்துக்கு தூத்துக்குடியில் ஒரு டெப்போ இருக்குது, அங்க எழுபது வண்டி இருக்குது.
வழக்கு என்ன தீர்ப்பு வருதுன்னு பார்க்கலாம்.
வெறும் எட்டு பேரு பத்து பேரை வச்சுக்கிட்டு இந்த அரசாங்கம், இந்த போக்குவரத்து கழக நிர்வாகம் இந்த பணிமனையை வந்து நிர்வகிக்கிறாங்க.
ஆனால் நாம் வழக்கு போட்டோம். ஏன் வழக்கு போட்டோம்?
இது மாதிரியான சீர்கேடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஒண்ணு ஒன்பது தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு உள்ளவர்களுக்கு இது கட்டாயம் என்று ஒப்பந்தம் இருக்கும் பொழுது அரசாங்கம் ஜீவோ போட்டு எங்களுடைய ஓய்வூதியத்தை பறித்தது சரியல்ல என்று நாம் வழக்கு போட்டோம்.
இந்த நிர்வாக இயக்குனர் வந்த பிறகு சிக்கனம் சிக்கனம் என்று சொல்லி இந்த போக்குவரத்து கழகத்தை பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்கிறோம்.
திட்டக்குடி விபத்து கூட வந்து பணி சுமை காரணமாக
நீதிமன்றம் என்ன செய்தது?
திட்டக்குடி விபத்து சம்பந்தமாக அதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பு அந்த மதுரை கிளையில் எங்களுடைய சங்கம் டயர் பராமரிப்பு சரியில்லை, வழுக்கையான தேய்ந்து போன டயர்களை முன்புறம் மாட்டக்கூடாது என்று கோரிக்கை வைத்து கடிதம் கொடுத்திருக்கிறோம்.
இடைக்கால ஒரு தீர்ப்பு வழங்கியது. இடைக்காலம் வழங்கிய தீர்ப்பிலே சரி ரைட்டு, வழக்கு முடிகிற வரைக்கும் நீ குடித்தம் செய்யற பணத்தை பேங்க்ல போட்டு வை,
லாபத்துல தானே போகுது.
ஆமா, அந்த கோரிக்கை வந்து ஏற்கப்படவில்லை.
நீ சிஎஃப்ஆர்டிஐக்கு அனுப்பாதன்னு சொல்லி நமக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டது.
நிர்வாகம் ஏற்காதனாலதான் அந்த விபத்து ஏற்பட்டது, வேற ஒண்ணும் கிடையாது.
சரி, நான் உங்க பேர் பொறுப்பு
எம் கனகராஜ்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் சுத்தமாவே அனுப்பல, சிஎஃப்ஆர்டியோட அக்ரிமெண்டே போடல.
நான் ஒரே அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்ய போறீங்க? இருக்கிற ஒரு மாசமோ ஒன்றரை மாசம் தான் இது. அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படியே பேர்
நமக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? நீ சிஎஃப்ஆர்டிஐக்கு போகாதே என்று.
இப்படிப்பட்ட சீர்கேடுகளை வந்து கண்டித்து இன்றைக்கு மூன்று நாள் காத்திருப்பு போராட்டத்தை சென்னையிலே நாங்கள் நடத்துகிறோம்.
எனவே நம்ம பணத்தை
நிர்வாகம் இந்த பிரச்சனைகளை உடனடியாக அழைத்து பேசி, தொழிற்சங்கங்களை அழைத்து பேசி சரி செய்வதற்கு முன்வர வேண்டும்.
அரசு ஊழியர்கள் போராட்டம் எல்லாம் நடத்தினார்கள். நீண்ட போராட்டத்துக்கு பிறகு
இதற்கு மாறாக இந்த பிரச்சனைகளை திசை திருப்புவது, பல ஊடகங்களில் இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் பேட்டி கொடுக்கிறார்கள், தகவல்களை கொடுக்கிறார்கள், முன்னுக்கு பின் முரணான தகவல்கள், போதுமான ஆட்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள், பொருட்களை வாங்குகிறோம் என்று சொல்லுகிறார்கள்.
கடந்த நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னால் ஆறாம் தேதி நேற்றையிலிருந்து வேலை நிறுத்தம் என்று அறிவித்திருந்தார்கள். நேற்றையிலிருந்து வேலை நிறுத்தம் என்று அறிவித்திருந்த நிலையில்
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
முதலமைச்சர் நான்காம் தேதி நவம்பர் மூணாம் தேதி
இந்த மாதிரி திசை திருப்புற ஏற்பாட்டை நாங்கள் ஏற்க மாட்டோம். இந்த போராட்டத்தின் மூலமாக எழுப்பப்பட்டிருக்கிற கோரிக்கைகளை நிர்வாகம் பரிசீலிக்காவிட்டால் பொங்கலுக்கு பிறகு பிரம்மாண்டமான முற்றுகை போராட்டத்தை இந்த அலுவலகத்தில் நடத்துவோம்.
தமிழ்நாடு உத்தரவாதப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்ற ஒரு திட்டத்தை
இங்க இருக்கக்கூடிய அலுவலக அலுவலர்கள் யாரும் இந்த போற இந்த தலைமை அலுவலகத்தை விட்டு வெளியேற விடமாட்டோம் என்ற அடிப்படையிலே மிக தீவிரமான போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லிக் கொள்கிறோம்.
இப்ப அந்த ஓய்வூதிய திட்டம் என்ன? அந்த ஓய்வூதிய திட்ட கதைக்குள்ள நான் பின்னாடி வர்றேன்.
எம் கனகராஜ், பொதுச் செயலாளர், அரசு விரைவு போக்குவரத்து ஊழியர் சங்கம், சிஐடியு.
நமக்கு என்ன எடுத்துக்கிட்டு தான் இந்த பென்ஷன் கொடுக்க போறாங்கன்னா, இதெல்லாம் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய கேள்விகள். நம்மை பொறுத்தளவில் இப்ப அரசு ஊழியர் பென்ஷன் தனி, இப்பொழுது முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார் ஒரு பென்ஷன். அந்த பென்ஷன் தமிழ்நாடு உத்தரவாதப்படுத்தப்பட்ட ஓய்வூதியம். அந்த ஓய்வூதியம் எதற்காக அறிவிக்கப்பட்டிருக்கிறது, எதற்கு பதிலாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது? ஏற்கனவே ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலைக்கு சேர்ந்தவர்களுக்கு புதிய பென்ஷன் திட்டம் இருந்தது. அந்த புதிய பென்ஷன் திட்டத்தினுடைய பெயர் வந்து என்பிஎஸ். என்பிஎஸ் என்ன அர்த்தம்?
நியூ பென்ஷன் ஸ்கீம் அல்ல, அதனுடைய பேர் வந்து N P S, national pension scheme, தேசிய ஓய்வூதிய திட்டம் என்ற ஒரு திட்டத்தை இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வாஜ்பாய் அரசாங்கம் அறிவித்தது. அரசாங்கம் அறிவித்த அந்த திட்டத்தின்படி தொழிலாளர்கள் பத்து சதம் பங்கு செலுத்த வேண்டும், நிர்வாகம் பத்து சதம் பங்கு செலுத்த வேண்டும். இந்த பத்தும் பத்தும் இருபது சதத்தை வைத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் கொடுப்பது. எப்படி தொழிலாளிகளுக்கு ஓய்வூதியம் கிடைக்கும்? இந்த பத்தும் பத்தும் இருபது சதத்தை நிர்வாகம் பிடித்தம் செய்து இந்த பணத்தை எல்லாம், அது நம்மிடம் பிடித்தம் செய்யக்கூடிய பணம், அரசு ஊழியர்களிடம் பிடித்தம் செய்யக்கூடிய பணம், ஆசிரியர்களிடம் பிடித்தம் செய்யக்கூடிய பணம், இந்த எல்லா பணத்தையும் யார் வைத்துக் கொள்வார்கள்? இந்த பணத்தை பராமரிப்பதற்கு என்று ஒரு நிறுவனத்தை மத்திய அரசாங்கம் உருவாக்கி இருக்கின்றது. தேசிய பென்ஷன் திட்டத்தை நிர்வகிப்பதற்கு அரசாங்கம் ஒரு நிறுவனத்தை உருவாக்கி இருக்கிறது. அந்த நிறுவனத்தினுடைய பெயர் P F R D A, pension fund regulatory and development authority பேர். இவன் இந்த பணத்தை எல்லாம் பிடிச்சு எங்க கொடுப்பான்னா அந்த பிஎஃப்ஆர்டிஏக்கு அனுப்பிடுவான். பிஎஃப்ஆர்டிஏ என்ன செய்யும்? அந்த பணத்தை வைத்துக் கொண்டு அந்த பணத்தை பங்குகளை வாங்கி பங்கு சந்தையில முதலீடுவான். இந்த பிஎஃப்ஆர்டிஏ ஆக்ட்ல என்ன இருக்குன்னா, ஓன் பணத்தை, உன்னிடம் பிடித்தம் செய்யக்கூடிய பணத்தை, உன்னிடமிருந்து நான் வாங்கி இருக்கக்கூடிய பணத்தை நான் பங்கு சந்தையில் முதலீடு செய்து உனக்கு பென்ஷன் தர ஏற்பாடு பண்றேன்.